வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இழிவுபடுத்தும் பேச்சுக்கள், இறக்குமதி வரி விதிப்புகளுக்கு இதுவரை பதிலடி கொடுத்த நாடுகள் இரண்டு. ஒன்று கனடா, மற்றது சீனா. இந்த இரு நாடுகளும் தான் ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்க பொருட்களுக்கு புதிய இறக்குமதி வரி விதிப்புகளை செய்தன. இப்போது கனடா அடுத்த நகர்வை தொடங்கியுள்ளது. அது நம்பகத்தன்மையற்று அமெரிக்காவிலிருந்து விலகிச் செல்வது. கனடா நகர்ந்த திசை சீனா மற்றும் இந்தியா. இதை நிச்சயம் ட்ரம்ப் எதிர்பார்த்திருக்க மாட்டார். உலகம் கவனிக்காமல் இருக்கும் நேரத்தில் ஒலி இல்லாமல் தரையில் மெதுவாக நடந்து செல்லும் உளவுத்துறை அதிகாரி போல கனடா தனது முழு வெளிநாட்டு கொள்கையினை மெல்ல திருப்ப தொடங்கியுள்ளது. மேற்பரப்பில் இது பொருளாதாரம் பற்றிய ஒரு விவாதம் போல தெரியும். ஆனால் அடியில் ஓடுவது அமெரிக்காவுக்கு மிக மோசமானது. இது கனடா தன்னுடைய பாதுகாப்பு திசையை மாற்ற முடிவு செய்திருப்பதற்கான அடையாளம். இதன் மையத்தின் ஒரே நபர் மார்க் கார்னி, கனடிய பிரதமர். வங்கிகளின் கணக்கு பதிவை மட்டும் புரியக்கூடிய நிதி வல்லுநர் என்று நினைத்தவர்கள் இன்று அவரே கனடாவின் பன்னாட்டு மறுசீரமைப்பின் ஒரே நரம்பு மையமாக பார்க்கின்றார்கள். இந்த மாற்றத்தின் விதை வளர்ந்தது ஒரு விசித்திரமான சூழலில். கடந்த வாரம் கனடாவுக்கு எதிராக ட்ரம்ப் இறக்குமதி வரி விதிப்புகளை எரிவாள் போல வீசிக் கொண்டிருந்தார். அவர் எந்த நாட்டுக்கு எதிராகத்தான் கத்தி வீசவில்லை. ஆனால் அந்த வரி விதிப்புகளை செலுத்துவது அமெரிக்கர்கள் என்று பாவம் அவருக்கு யாரும் சொல்லவில்லை, அல்லது அவருக்கே அது தெளிவில்லை. கனடா அமெரிக்காவின் 51வது மாநிலம் ஆகிவிடும் என்று ட்ரம்பின் அவமதிப்பு வரிகள் கனடியர்களை அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க தூண்டின. வர்த்தக பேச்சுவார்த்தைகள் முடங்கி கிடந்தன. கனடா அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுக்களில் ஆர்வம் காட்டவில்லை. ட்ரம்புடன் ஒரு மோசமான ஒப்பந்தத்தை விட ஒப்பந்தமே வேண்டாம் என்று இருப்பது நல்லது என்றார் மார்க் கார்னி. பொருளாதார நரம்புகள் பதட்டத்தில் இருந்தன. இந்த சூழலில் உலகம் எதிர்பார்க்காத காட்சி ஒன்று நிகழ்ந்தது. 2018 முற்றிலும் உடைந்து போன கனடா சீனா உறவுகளின் பின்னணியிலேயே ஆசிய பசிபிக் மேடையின் புற நிகழ்வில் மார்க் கார்னியும் ஷி ஜின்பிங்கும் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். 2017க்கு பின்னர் முதல் முறையாக ஒரு கனடிய பிரதமரும் சீன அதிபரும் ஒரே மேசையில் அமர்ந்து பழைய காயங்களை தாண்டி புதிய உரையாடல்கள் கதவை திறந்தனர். இது ஒரு பெரும்பான்மை டிப்ளோமசி நிகழ்வு அல்ல. இது உலகத்தின் ராணுவ அரசியல் சக்தி வரைபடத்தில் ஒரு புதிய கோடு இழுக்கப்பட்ட தருணம். இதற்கு முன் என்ன நடந்தது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். 2018 கனடா சீனா உறவு வெடித்து சிதைந்தது. இரு நாடுகளும் தூதர்களை வெளியேற்றின. இறக்குமதி வரிகள் உயர்ந்தன. வர்த்தகம் கிழிந்தது. அவநம்பிக்கை இரு நாடுகளுக்கும் இடையில் பெரும் கல்லாக விழுந்தது. அந்த கல்லை 2025 அகற்றுவது சாதாரண தீர்மானம் அல்ல. அது ஒரு பன்னாட்டு ராணுவ சமநிலையை மாற்றக்கூடிய முடிவு. இந்த சந்திப்பின் பின்னணியில் ஒரு பெரிய நிழல் உள்ளது, அமெரிக்கா. இனி கனடா அமெரிக்காவின் பொருளாதார நிழலில் மட்டும் நின்று தன்னை பாதுகாக்க முடியாது. ட்ரம்ப் கனடாவுக்கு கிடைத்த ஒரு எச்சரிக்கை சைரன். கனடாவின் 75% ஏற்றுமதி அமெரிக்காவிலேயும் முடிகின்றது. ஒரே சந்தை தொடர்பு என்பது ஒரு நெறிமுறை அல்ல, அது ஒரு பலவீனம். ட்ரம்பின் ஜனாதிபதி பதவிக்கு இருப்பது இன்னும் 3 ஆண்டுகள் மட்டுமே. ஆனால் மற்றொரு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக வரமாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? கனடா ஆதிக்க நட்பு வளையத்திலிருந்து வெளியேறும் புத்திசாலித்தனமான முடிவை எடுத்தது. பிரதமர் மார்க் கார்னி இதை நன்கு புரிந்திருந்தார். அதனால் தான் அவர் தேர்ந்தெடுத்தார் ஒரு முற்றிலும் வேறு பாதையை, சார்பு என்ற நிலையிலிருந்து தாங்கும் திறன் என்ற சுயநிலையை நோக்கி நகரும் பாதையை. கனடாவின் வரலாற்றில் இது ஒரு மெதுவான மாற்றம் அல்ல. கனடிய அரசு இதை ஒப்புக்கொண்டது. இது ஒரு மாற்றம் அல்ல, இது ஒரு உடைப்பு. ஒரு நாடு தன்னுடைய பழைய நெருக்கத்தை உடைத்து புதிய திசையில் புதிய கூட்டாளிகளோடு பயணம் செய்யும் முடிவெடுக்கும் போது அதை மாற்றம் என்று அழைக்க முடியாது. அது ஒரு அரசியல் நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கத்தின் மையத்தில் நிற்கின்ற 3 நாடுகள் சீனா, இந்தியா, ஐரோப்பா. கனடா இந்த 3 திசையிலும் ஒரே நேரத்தில் புதிய வாய்ப்புகளை தேடத் தொடங்கியுள்ளது. சீனாவோடு உறவை மேம்படுத்துவது ஒரு வர்த்தக விடயம் மட்டுமல்ல, அது ஒரு சக்தி சமநிலை மாற்றம். இந்தியாவோடு உறவை மீண்டும் உருவாக்குவது கனடாவுக்கு ஆசியாவில் புதிய கதவுகளை திறக்கும். ஐரோப்பாவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு கனடாவின் ராணுவ அடித்தளத்தையே மாற்றும். சீனாவுள் நுழைவது அபாயம் இல்லாதது அல்ல, ஆனால் ட்ரம்பை விட மோசமில்லை என்று கருதுகிறது கனடிய அரசு. புவியியல் நிஜம் என்ன சொல்கின்றது? சீனா ஏற்கனவே கனடாவின் இரண்டாவது பெரிய வர்த்தக கூட்டாளர். அமெரிக்காவிலிருந்து விலகி புதிய வர்த்தக உறவுகளை தேடும் போது சீனாவை தவிர வேறு யாரும் இந்த அளவுக்கு பொருளாதார ஆழத்தை கொடுக்க முடியாது. கனடிய நிறுவனங்களும் இதை புரிந்திருக்கின்றன. ஏற்றுமதி மேம்பாடு அமைப்பின் இணைய பக்கங்களுக்கு வருகை 61% உயர்ந்துள்ளது. இது ஒரு திசை மாற்றமல்ல, விரோதமான முன்னாள் கூட்டாளி ஒதுக்கிவிட்டு வெளியேறும் நடைமுறை. இந்தியாவுடனான உறவு 2023 2024 குளிர்ந்திருந்தது. ஆனால் இரு நாடுகளும் தற்போது அதை மறுபடியும் உயிர்ப்பிக்க முயற்சிக்கின்றன. காரணம் சிம்பிள். இந்தியா உலகின் மிக வேகமாக வளரும் பொருளாதாரம், மக்கள் தொகை மிகப்பெரியது, சந்தைகள் அளவில்லாதவை. கனடாவுக்கு தொழில்நுட்பம், மருந்து, உணவு, கனிம வளம், துறைமுக வழித்தடங்கள் ஆகிய துறைகளில் இந்தியா அடுத்த 20 வருடங்களில் மிகப்பெரிய வாய்ப்புகளை தரும். மறுபக்கத்தில் இந்தியா தனது 50% வரி விதிப்பு அமெரிக்க ஏற்றுமதிகளை கனடாவின் திசையில் திருப்பிவிடும். இந்திய பொருட்கள் இப்போது அமெரிக்காவில் உச்ச விலையில் உள்ளன. காரணம் ட்ரம்பின் வரி விதிப்பு. ஆனால் அதே இந்திய பொருட்கள் எல்லையை கடந்தால் கனடாவில் பாதி விலைக்கு கிடைக்கின்றது. இப்போது அமெரிக்க இந்தியர்களின் கனடிய பயணங்கள் பல மடங்கு அதிகரித்து விட்டது. கனடா ஐரோப்பாவை நோக்கி நகர்வது இன்னமும் பெரிய அசைவு. ஐரோப்பா தற்போது 173 பில்லியன் யூரோ மதிப்பிலான பாதுகாப்பு மறுசீரமைப்பில் ஈடுபட்டுள்ளது. அதில் கனடாவை இணைக்கும் முயற்சிகள் நடைபெறுகின்றன. இது ஒரு வகை ராணுவ சமூக பிணைப்பு. இது உருவானால் கனடா அமெரிக்கா சார்பிலிருந்து முற்றிலும் விலகவில்லை என்றாலும் தன்னுடைய பாதுகாப்பு விருப்பங்களை விரிவாக்கிவிடும். இது அனைத்தையும் செய்து பார்க்கும்போது உலகம் இன்று ஒரு பெரும் நிழலால் மூடப்பட்டுள்ளது என்பதை உணர முடிகிறது. அந்த நிழல் அமெரிக்கா சீனா மோதலின் நிழல் மட்டுமல்ல, ட்ரம்பால் உருவாக்கப்பட்ட நிழலும் கூட. அதில் அனைத்து நாடுகளும் அமெரிக்காவிலிருந்து விலகி செல்லவே முயற்சிக்கின்றன. கனடாவை பொறுத்தவரை இந்த மாற்றத்தின் இறுதி விளைவு என்னவாக இருக்கும்? உலகம் இனியும் கனடாவை ஒரு அமெரிக்காவின் நிழல் நாடு என்று பார்க்க முடியாது. கனடா தன்னுடைய பாதையை தானே வரைய தொடங்கியுள்ளது. கனடா தன்னை பாதுகாக்க புதிய கூட்டாண்மைகளை உருவாக்குகிறது. கனடிய வர்த்தகத்தை காப்பாற்ற புதிய பாதைகளை தேடுகின்றது. சீனா, இந்தியா மற்றும் ஐரோப்பாவும் அதே நிலைப்பாட்டில் உள்ளன. கனடா தற்போது எடுத்து வரும் ஒவ்வொரு முடிவும் உலகம் முழுவதும் உள்ள புலனாய்வு வட்டாரங்களின் கண்களை நுணுக்கமாக ஈர்த்துள்ளது. இது ஒரு நாடு தன்னுடைய பொருளாதாரத்தை சரி செய்வதற்காக எடுத்த முயற்சி மட்டுமல்ல, இது நீண்ட காலமாக அமெரிக்காவின் பாதுகாப்பு வலையமைப்பின் கீழ் இருந்த ஒரு நாடு. அந்த வலையிலிருந்து அமைதியாகவும் கண்களுக்கு தென்படாத வேகத்திலும் வெளியேற தொடங்கிய அரசியல் இயக்கம். இந்த இயக்கத்தின் நரம்பு மையங்களில் நடப்பது பொதுமக்களின் முன்னிலையில் நடைபெறும் கூட்டங்களும் பேச்சுக்களுக்கும் அப்பாற்பட்டது. இது ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட கொள்கை மாற்றமல்ல, இது ஒரு எழுதப்படாத தந்திரோபாயம் மறுசீரமைப்பு. அமெரிக்காவிலிருந்து விலகி ஓடுங்கள் என்பதே இதன் ஆதாரமான உண்மை. கனடிய பிரதமர் மார்க் கார்னியும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் சந்தித்த சில புகைப்படங்கள் உலக ஊடகங்களில் வந்திருந்தாலும் உண்மையில் அந்த அறைக்குள் நடந்த உரையாடல்கள் உலக சக்தி சமநிலையை மாற்றும் அளவுக்கு தீவிரமானவை என்று கனடிய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அங்கே பேசப்பட்டவை தனிப்பட்ட மரியாதை விவாதங்கள் அல்ல. அது இரண்டு நாடுகளும் தங்களுடைய எதிர்கால புவிசார் பாதையை நிர்ணயிக்கும் விதமான பாதுகாப்பு நோக்கங்கள். சீனாவும் கனடாவும் வெளியில் எதிரிகளாக தோன்றினாலும் உலக வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் அளவுக்கு பல பதுக்கப்பட்ட ஒத்துழைப்பு வாய்ப்புகள் உள்ளது என்பதை இரு தலைவர்களும் அந்த சந்திப்பில் உணர்ந்தனர். இந்த சந்திப்பின் மிக முக்கிய அடிநாதம் அமெரிக்கா இப்போது யாருக்கும் நம்பகமான கூட்டாளி அல்ல என்பதுதான். அமெரிக்காவுடனான வர்த்தகம், பாதுகாப்பு, தகவல் பரிமாற்றம், எல்லை ஒத்துழைப்பு, செயற்கைக்கோள் கண்காணிப்பு இந்த அனைத்தும் 70 ஆண்டுகளுக்கு மேலாக கனடாவின் தேசிய பாதுகாப்பின் புதிய தூண்களாக கருதப்பட்டன. ஆனால் ட்ரம்ப் 2025 எடுத்துள்ள சில முடிவுகள் அந்த தூண்களையே புயலின் நடுவில் வைத்தது. கனடா புரிந்து கொண்ட ஒரே உண்மை, அமெரிக்க அரசியலில் சுழற்சி மாறும்போது கனடாவின் பாதுகாப்பு மையங்களும் அதற்கு அடிமையான நிலைக்கு தள்ளப்படுகின்றது. அதனால் அமெரிக்க முகாமிலிருந்து கனடா உடனடியாக வெளியேற வேண்டும் என்று கனடிய அரசு முடிவு செய்துள்ளது. ஆனால் சீனாவுடனான உறவை மீட்டெடுப்பது என்பது எளிமையான பாதை அல்ல. 2018 சீனா செய்த நடவடிக்கை கனடாவின் அரசியல் மனக்கரத்தில் ஆழமான காயத்தை ஏற்படுத்தியது. ஆனால் நாடுகள் பொதுவாக அவர்கள் உணரும் உணர்ச்சிகளை பொறுத்து அல்ல, அவர்கள் உணரும் நன்மைகளை பொறுத்து தான் நகர்கின்றன. இங்கேயும் அதுவே நடந்தது. சீன சந்தை கனடாவின் உற்பத்தி துறைக்கும் சுரங்க, மருந்து, உணவு, தொழில்நுட்ப துறைக்கும் அளவில்லாத வாய்ப்புகளை தரும். குறிப்பாக சீனாவுக்கு அமெரிக்கா ஏற்றுமதி கதவுகளை அடைத்துவிட்ட இந்த நேரத்தில் சீனாவின் சந்தை கனடாவுக்கு உயிர்காக்கும் நரம்பாக மாறக்கூடும்.